மக்களின் அடிப்படை வசதிகளுக்கான பணிகளை கூட செய்யாமல் சென்னை துரைப்பாக்கம் சாய்நகர் பகுதி மக்கள் சேறு சகதிக்கு மத்தியில் வாழும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அப்பகுதி மக்கள் கடந்த இரண்டு மாதமாக அனுபவித்து வரும் இன்னல் குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதமாக இந்த பிரச்சனை இருக்குது.
செருப்பும் ஒரு பக்கம் போகுது, நாங்கள் ஒரு பக்கம் போக வேண்டியதாக இருக்குது. இப்படி பெரிய பிரச்சனையாக இருக்குதம்மா.
அரசு உடனே இதை நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
சென்னை துரைப்பாக்கம் சாய்நகர் ஒன்பதாவது குறுக்கு சாலையில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கடந்த இரண்டு மாத காலமாக சென்னை மெட்ரோ குடிநீர் குழாய் பதிப்பு மற்றும் மின் புதைவட கம்பிகள் பதிப்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதற்காக தெருவின் மையப்பகுதியில் பள்ளம் தோண்டப்பட்டு மெட்ரோ குடிநீர் குழாய் புதைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் தோண்டப்பட்ட பள்ளத்தை மெட்ரோ குடிநீர் நிர்வாகம் முறையாக மூடவில்லை. அத்துடன் குழாய் இணைப்பையும் முழுமையாக செய்யவில்லை. இதனால் மெட்ரோ குடிநீருடன் கழிவுநீர் கலப்பது அப்பகுதி முழுவதும் சேறும் சகதியுமாக மாறியுள்ளது. தோண்டப்பட்ட பள்ளத்தை முறையாக மூடாததாலும் குழாய் இணைப்பு சரியாக கொடுக்காததுமே இந்த நிலைமைக்கு காரணம் என்று குற்றம் சாட்டுகின்றனர் பொதுமக்கள். அரசு ஊழியர்களின் இந்த மெத்தன போக்கால் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை சகதியில் நடந்து செல்லும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், அகலமாக இருந்த தங்கள் தெரு அரசு ஊழியர்களின் அஜாக்கிரதையால் ஒற்றையடி பாதையாக மாறிவிட்டதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
இப்போ வந்து ஒரு மாதமாக ஒன்றரை மாதமாக ஆகுது நோண்டி போட்டு நோண்டி போட்டு எல்லாம் போயிட்டாங்க. ஒரு நாள் க ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு வந்து திருப்பி வந்து ஒரு வண்டியை வந்து நிறைய விட்டுட்டு மொத்த மெட்ரோ வாட்டர் பைப்பும் பிடிச்சிட்டாங்க. நம்ம சொல்கிறப்ப ஒரு வண்டி அனுப்புகிறாங்க, சும்மா எதனா ஒன்று நோண்டி விட்டு போயிடுறாங்க. தண்ணி அப்படியே தான் நிற்கிது. இந்த ஏரியா ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே அப்படியே வழுக்கி விழுறாங்க எல்லோரும் வந்து நடக்கிறவங்க எல்லாமே. இங்கே வந்து ஒரு பால் வண்டி வர மாட்டேங்குது, ஒரு குப்பை வண்டி, கார்பரேஷன் குப்பை வண்டி வர மாட்டேங்குது, உங்கள் தெருக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு போயினே இருக்கான். அதுக்கப்புறம் வந்து ட்ரைனேஜ், எங்களுக்கு ட்ரைனேஜ் வசதியே இல்லை இங்கே இன்னும். அதை எடுக்கிறதுக்கு லாரி வரணும்னா அந்த இந்த இந்த தெருவில் ஒரு லாரி வர முடியல இங்கே. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டிய பணியை இரண்டு மாதங்களுக்கும் மேலாக நீட்டித்து வருவதாகவும், இன்னும் கூட தங்கள் பகுதியில் முழுமையான குழாய் பதிக்கும் பணி முடிந்த பாடில்லை என்றும், அவசர தேவைக்கு கூட வெளியே செல்ல முடியவில்லை என்றும் கவலை தெரிவிக்கின்றனர்.
சாக்கடைக்கு போக நோண்டியிருக்காங்க, அது சரியான வேலை இல்லை. எல்லாம் அங்கிட்டும் இங்கிட்டும் பறித்து போட்டு சேறும் சகதியுமாக இருக்குது. ஒரு அவசரம்னா வெளியே போக முடியல. இந்த எனக்கு உடம்பு சரியில்லை, ஒரு போனால் ஒரு ஆட்டோ வர மாட்டேங்குது, பைக்லேயும் போக முடியல, நடக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
முறையாக அதிகாரிகளோ அல்லது வேலையாட்களோ பணிகளை செய்வது இல்லை. பணிகளை விரைந்து முடிக்குமாறு பலமுறை புகார் கொடுத்தும் அதிகாரிகள் அதை கண்டு கொள்ளவே இல்லை. தெரு முழுவதும் பள்ளம் மேடாகவும் சேறும் சகதியுமாகவும் இருப்பதால் தங்கள் குழந்தைகளால் பள்ளிக்கூடம் செல்லவோ வாகனங்களை இயக்கவோ சிரமப்படுவதாகவும் கூறுகின்றனர் பொதுமக்கள்.
மெட்ரோ வாட்டர் பைப்பெல்லாம் உடஞ்சி தண்ணி வெளியே வந்து அது போகாமல் மழை தண்ணி வந்தாலும் போக மாட்டேங்குது, இந்த தண்ணியும் வர மாட்டேங்குது. இங்கே இருக்க தெருவில் இருக்க வீட்டில் வர வர யூசேஜ் வாட்டரும் ரோடுக்கு வந்துட்டு அதுவும் போக வழி இல்லாமல் இந்த தெரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக எங்களால் யூஸ் பண்ணவே முடியல. இவ்வளோ ப்ராப்ளம்ஸும் தாண்டி கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய கொடுத்துட்டோம். ஆன்லைன் கம்ப்ளைண்ட்ஸு, ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட்ஸு, என்னென்ன ஆப்ஷன்ஸில் முடியுமோ ஹெல்த் இன்சூரன்ஸில் போய் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு கமெண்ட்டை கொடுக்கறது. எல்லோரும் வந்தாங்க, பார்த்தாங்க, ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் பண்ணுறாங்க தவிர ஒரு பர்மனெண்ட்டான சொல்யூஷன்னே இங்கே ஒன்றுமே கிடையாது. இது நாங்கள் டயர்டாக ஆகிட்டோம், எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டோம், முடியல அப்படின்ற லெவலுக்கே விட்டுட்டோம். ஸோ ஏதாவது சீக்கிரமாக யாராவது இந்த ஆப்ரேஷன் எதாவது பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். இது சால்வ் ஆனால் தான் இந்த தெரு எங்களால் யூஸே பண்ண முடியும்.
விளம்பரம் மூலமாக ஆட்சி நடத்தும் திமுக அரசு பொதுமக்களின் அடிப்படை தேவைகளுக்கான பணிகளில் தேவையின்றி காலதாமதம் செய்வது மக்களை கொந்தளிப்படைய வைத்துள்ளது. சென்னை துரைப்பாக்கத்தில் நடந்து வரும் அனைத்து பணிகளையும் விரைந்து முடிக்கும்படி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதமாக இந்த பிரச்சனை இருக்குது.
செருப்பும் ஒரு பக்கம் போகுது, நாங்கள் ஒரு பக்கம் போக வேண்டியதாக இருக்குது. இப்படி பெரிய பிரச்சனையாக இருக்குதம்மா.
அரசு உடனே இதை நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.